ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணுற மாதிரி ப்ரெஷர் குக்கரில் அரை கிலோ ரைஸ் அண்ட் அரை கிலோ சிக்கனை யூஸ் பண்ணி எப்படி சிக்கன் பீசஸ்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு வேறு லெவல் டேஸ்டான chicken biryani எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கீரல் போட்டு ஃப்ரைட் ஆனியன்ஸ், 4 டேபிள் ஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. நெக்ஸ்ட் பிரியாணி பண்ண போகிற 5 லிட்டர் ப்ரெஷர் குக்கரில் 100 ml எண்ணெய் ஊற்றி ஒரு அன்னாசி பூ, 2-3 பட்டைத்துண்டு, 3 ஏலக்காய், 4 லவங்கம், ஒரு ஜாவத்ரி இதெல்லாம் ஆட் பண்ணி 150 கிராம் பெரிய வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. ஒன்ஸ் வெங்காயத்தோட கலர் கோல்டன் ப்ரௌனாக மாறினதும் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இது கூடவே அரை கைப்பிடி மல்லி, புதினா அண்ட் 2 பச்சை மிளகாவையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கோங்க. நம்ம தயிரை சிக்கனை ஊற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டதுனால மசாலா ட்ரையாக இருக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. பிரியாணிக்கு ஊற்ற போகிற 700 ml அளவு தண்ணியிலேருந்து இப்போது 150 கிராம் தக்காளி சேர்த்து மசாலா கூட மிக்ஸ் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க அரை கிலோ சிக்கனை இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விடுறதுக்கு ப்ளஸ் நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகுறதுக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் சும்மா க்ளோஸ் பண்ணி குக் பண்ணுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா 700 ml தண்ணி ஊற்றி கொதி வர்றதுக்காக மூடி வச்சிடுங்க. ஒன்ஸ் மசாலா கொதி வந்ததும் 30 நிமிஷம் ஊற வச்ச அரை கிலோ பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால உடையாத மாதிரி பார்த்து லேசாக கிண்டி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த ரைஸ்க்கும் பிரியாணிக்கும் 1 டேபிள் ஸ்பூன் அண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரைஸ் அண்ட் வாட்டர் லெவல் சமமாக வந்ததும் உப்பும் காரமும் செக் பண்ணி பார்த்து லைட்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி டேஸ்ட் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரில் கேஸ்கெட் போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஐடலாக விட்டுட்டு விசிலில் ரிமூவ் பண்ணிவிடுங்க, கேஸ் ரிலீஸ் ஆகலைன்னா கூட. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம டேஸ்டான ப்ரெஷர் குக்கரில் பண்ண chicken biryani ரெடி. நீங்கள் ஆல்மோஸ்ட் இன்ஸ்டன்ட் பிரியாணி மிக்ஸ் பேக்கை யூஸ் பண்ணி பண்ணால் எவ்வளோ சீக்கிரமாக பிரியாணி பண்ணிடலாமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி. இந்த மாதிரி சிக்கனை செப்பரேட்டாக ஊற வச்சுட்டு குக் பண்ணுறதுனால பிரியாணியில் பீசஸாக இந்த மாதிரி செம சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும், சக்க மாதிரி இல்லாமல். நீங்களும் இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் chicken biryani பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.